بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه الغر الميامين بني مانسهو دليل عندما مغرب له عدتي கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் துல்ஹைஜா மாதத்தின் தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு நடைபெற்றது அந்த முடிவை உத்தியோகபூர்வமாக உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் அவ்வாறு கிருப்பையை கொன்று இந்த நாட்டின் பல பாகங்களிலும் இந்த பிறையை பெற்ற சாட்சி ஊர்ஜிதமான முறையிலே எங்களுக்கு கிடைக்க பெற்றுள்ளது வாழச்சேன கொத்துவில் அக்கறை பற்று புத்தலம் கல்பிட்டி அதே போல காலி வெளிகம போன்ற பல இடங்களில் பலர் கண்டிருக்கிறாங்க அலஹமதுல்லாஜிரி ஆயிரத்தி நானூத்தி நாப்பத்தி ஆறு புனித ஆயிரத்தி நானூத்தி நாப்பத்தி ஆறு புனித துல் ஹிஜா மாதத்திற்கான தலைப்புறை நாட்டில் தென்பட்டதற்கான ஊர்ஜிதம் செய்யப்பட்ட சாட்சியங்கள் கிடைக்கப்பட்டமை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாம் மாதம் இருபத்தி தேதி புதன்கிழமை மாலை மகரிப்புடன் புனித துல்ஹிஜா மாதத்தை ஆரம்பிப்பதென கொழும்பு பெரியப்பள்ளி வாசல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்றது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு புனித துல்ஹா மாதத்திற்கான தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு புனித துல்கா பிற இருபத்தி நாளாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை மாலை மகிழிப்பு தொடர்ந்து என்னுடைய தலைமையில் நடைபெற்றது இதன் போதே மேற்படி தீர்மானம் உத்தியோகபூர்வமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பிறைக்குழு உறுப்பினர்கள் அகில இலங்கை ஜெமயத்து உலமா பிறைக்குழு மற்றும் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பிரதிநிதிகள் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்கள சிரேஷ்ட உத்தியோகத்தர் ஆகியோர்களின் பங்குபட்டுதல்களுடன் மேற்படி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது இதன் பிரகாரம் புனித தினம் ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை ஆறாம் திகதி அனுஷ்டிக்கப்படும் என்பதாகவும் புனித ஹஜ் பெருநாள் ஜூன் மாதம் சனிக்கிழமை ஏழாம் திகதி கொண்டாடப்படும் எனவும் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு புனித முஹர் மாதத்திற்கான தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு எதிர்வரும் புனித இருபத்தொன்பதாவது நாளாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழன் மாலை கூடும் எனவும் முடிவு செய்யப்பட்டது அல்லாவுடைய கிருப்பையின் காரணமாக அல்லாவிடத்திலே சங்கையான நாலு மாதங்களில் மிக முக்கியமான மாதமான துல் மாதத்தை நாங்கள் இப்பொழுது அடைந்திருக்கிறோம் துல் முதல் பத்து நாள் மிக முக்கியமான நாட்கள் வருடத்தில் மிக முக்கியமான நாட்கள் ஒரு அடியான் அல்லாவுக்காக வேண்டி செய்யக்கூடிய இபாத செய்யக்கூடிய நாட்களில் அல்லாவுக்கு மிக விருப்பமான இந்த பத்து நாட்கள் இதுல தொடர்ந்து ஒன்பது நாட்களும் நோன்பு பிடிக்கிற சின்னத்து அப்படி வாய்ப்பில்லாதவர்கள் அரஃபாவுடைய நோன்பை அனுஷ்டிப்பது மிகவும் சிறந்தது அரஃபாவுடைய நோன்பு அது இரண்டு வருடங்களுடைய பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அமைகிறது நடந்த வருடமும் நடப்பு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறது காரணமாக இருக்குது எனவே இந்த மாதத்திலே இந்த நாட்களிலே விஷிடமாக எங்களால் முடிந்த நல்ல அமல்களை செய்து அல்லாவுடைய பொருத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அத்தோடு நாங்கள் இந்த அரஃபாவுடைய நாளை பத்தி இந்த சோசியல் மீடியால சமூக வலைத்தளங்கள்ல அது ஹஜ்ஜுடைய நாள் அதாவது அதாவது வெளிநாடுகள்ல அரேபிய நாடுகள்ல அரபாவுடைய நாள் கொண்டாடப்படக்கூடிய நாள் தான் இலங்கைக்கு அரபாவுடைய நாள் என்பது இல்லை மிகவும் உறுதி வாய்ந்த மிகவும் தரம் திறமையான தரம் வாய்ந்த எங்களுடைய இமாம்கள் அவர்களுடைய கருத்தின் படிக்கு எந்தெந்த நாடுகள்ல நாங்கள் பிறையை காண்றோமோ அந்த அந்த நாள் அந்த நாட்டுடைய பிறை தென்பட்ட அடிப்படையில தான் நாங்கள் ஒன்பதாவது நாள் அந்த அரபாவுடைய நாங்க நாளே அனுஷ்டிக்க வேண்டும் அதனால நாங்க சும்மா நவீன முஜித்தகிதிகளுடைய அந்த குழப்பவாதிகளுடைய இந்த அறிக்கைகளை பார்த்து நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது எனவே எங்களுடைய உலமாக்கள் வழிகாட்டுறாங்க கொழும்பு பெரிய பள்ளிவாசல் ஜெம்மையத்து உள்ளமா இன்னும் எவ்வளோ தகுதி வாய்ந்த உலமாக்கல் இந்த நாட்டில் இருக்கிறாங்க அனைவர்களுடைய வழிகாட்டலுடைய அடிப்படையில நாங்க இன்ஷா அல்லா எங்களுடைய நாட்டுல கண்டபிரையின் பிறையின் அடிப்படையில நாங்க இன்ஷா அல்லா எங்களுடைய ஒன்பதாவது நாள் நாங்க அந்த தினத்தை அனுஷ்டிப்போம்லா அதே போல குர்பானுடைய விஷயத்துல நாங்க மிக முக்கியமான ஒரு சுண்ணத் அதுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் இன்னைக்கு அதுவும் ஒரு பிரச்சாரம் செய்யப்படுது ஏன் அதிகமா குர்பான் கொடுக்குறீங்க அதை விதவி பெண்களுக்கு கொடுக்கலாமே கல்விக்காவின் செலவழிக்கையிலுமே பள்ளிவாசல் கட்டத்துக்கு கொடுக்கலுமே மதுர மதரசாக்களுக்கு கொடுக்க என்று அது அல்ல அந்தந்த காலத்துக்கு நாங்கள் செய்ய வேண்டிய அமல்களை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும் எந்த காரணத்தையும் வைத்து அந்த அமல்களை விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை மக்களுக்கு நாங்க ஏற்படுத்தி கொடுக்க கூடாது அதே நேரத்துல குர்பான் மாஃபியாவும் இன்னைக்கு எல்லா அமல்களையும் வியாபாரமாக மாற்றப்பட்டு இன்றைக்கு மக்கள் இபாதத்துகளை செய்ய முடியாத ஒரு கஷ்டமான நிலைமை ஏற்படுத்தப்படுவது இது தவிர்க்கப்படணும் அது ஹஜ் உம்ராவுடைய விஷயமாக்கலாம் அஹ் குர்பானுடைய விஷயத்திலையும் அந்த நிலை ஏற்பட்டுள்ளது எனவே நாங்க குர்பானு கண்டு தரக்கூடிய பணத்தை கூட்டு குருபான் செய்யறவங்க முழுமையாகாத குருபானுக்கு தான் செலவு செய்யப்பட வேண்டும் அந்த பணத்தை எடுத்து வேற நலத்திட்டங்களுக்கு வேற நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு எந்த சரியத்துறைய அனுமதியும் கிடையாது ஏன்னா ஆசை ஆர்வத்தோட வருடத்துல ஒரு முறை இந்த அபாதத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசையோட தரக்கூடிய பணத்தை நாங்க வேற இதுக்கு பயன்படுத்த கூடாது ஒரு உணவாக கொடுக்கப்பட வேண்டும் என்று தரக்கூடிய சதக்காவை பள்ளி கட்டிடத்துக்கு கொடுக்க கூடாது அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு இமானத்துக்காக தரப்படக்கூடிய பணத்தை அந்த குறிப்பிட்ட இமானத்துக்கு செலவு செய்யப்பட வேண்டும் அப்படி செலவு செய்யறதாக இருந்தால் அந்த சதக்கா செய்தவருடைய அனுமதியை பெற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் எனவே நாங்கள் இந்த காலங்கள்ல எங்களால் முடிந்த நல்ல சாதையான அமல்களை அதிகமாக செய்து அல்லாவுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள கொள்ள அல்லாஹ் துணை புரிவானாக ஆமீன் ومن الاله والصلاه والسلام على خير وعلى اله وصحبه قال الله سبحانه وتعالى ارجو اشكر معلومات قال ايضا انا اعطيناك المغفر وصلي لربك والنعم ان الشاعر المنشار وقال تعالى ومن يعظم شعائر الله فانها من تقوى القلوب கணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய குலமாக்களே அல்லாவின் நல்லடியார்களே அன்பு சகோதரர்களே சகோதரிகளே தாய்மார்களே அல்லா சுகால் இந்த மூணு மாதங்களை அஷ்வருல் ஹஜ் என்று அல்லாஹ் குரான்ல வர்ணித்திருக்கிறார் அதில் இன்று அறிவித்ததன் பிரகாரம் ஜுல்காதாவை முடித்தவர்களாக நுழைந்திருக்கிறோம் உலகளாவிய ரீதியில் மக்கள் மூணு முப்பது லட்சம் வரைக்கும் ஹஜ்ஜுக்காக வேண்டி என்ற வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய அந்த ஷாயர்களை சிறப்பாக நிறைவேற்றுவதற்காக ஹஜ் இந்த நாட்டில் வாழக்கூடிய மூவாயிரத்து ஐநூறு மக்கள் அலமது இல்லா முப்பதாம் திகதி இறுதியான அந்த கடமை நிறைவேற்ற போகிறார் அல்லாவுக்கு நாம் சுகர் செய்ய வேண்டும் இந்த நாட்டுடைய தூதர்களாக அல்லாஹ் தலா அவர்களை தெரிவு செய்திருக்கிறான் அவர்கள் எமக்கும் உலக நாடு நிம்மதிக்கும் நிச்சயமாக துவாலை ஈடுபடும் பொழுது அல்லாஹ் உலகத்தில நிம்மதிய சந்தோஷத்தை அமைதிய ஏற்படுத்தி இலங்கை மட்டுமல்ல குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்கும் அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை ஒரு விமோசனம் உள்ள உள்ள ஹஜ்ஜாக ஆக்கி வைக்க வேண்டும் உலகத்தில் கூட கூடிய அனைவர்களுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஏற்று உலகத்துக்கு சாந்தியும் சமாதானமும் ஐக்கிய ஒற்றுமையும் அந்த அல்லா அல்லாஹ் ஆக்வான் எங்களில் பலர் ஹஜ் செய்தவர்கள் இருக்கிறோம் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இருக்கிறோம் அதே நேரத்தில் ஹஜ்ஜுக்கு கொண்டிருக்கிறோம் இந்த மூணு வகையான சாராரை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது ஹஜ்ஜை முடித்தவர்கள் ஹஜ்ஜிக்கு போய்கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஹஜ்ஜை முடிக்கல அதுக்கு ஆர்வம் உள்ளவர்கள் அல்லா இடத்துல நிச்சயமாக யாரெல்லாம் இன்றிலிருந்து அல்லாஹ் அடுத்த வருடம் எனக்கு ஹஜ் நசீபாக் என்று துவா செய்யும் பொழுது இடைக்காலத்துல மரணித்தாலும் அவருடைய நீயத்துக்கல்லா கூலிய நசீபாக்குவார் அதே நேரத்துல சில மனிதர்கள் ஹஜ்ஜுக்கு போகாட்டியும் கர்னி ரஹமதுல்லாஹி அலை அவர்களை போல அல்லாஹு சாலா நாளை அமைச்ச நாளையில் அவருடைய நீயத்து அவருடைய ஆர்வம் அவருடைய துடிப்பு அதுக்கு அல்லாஹாலா நிச்சயமாக கூலிய வளர்ந்து இருக்கிறான் அதற்கவர்கள் முன்னால சொன்னது போல இந்த நாட்டில் வாழக்கூடிய நாம் இன்று வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் திகதியிலிருந்து அஞ்சாம் திகதி வரைக்கும் நாம் ஆறாம் திகதி வரைக்கும் எங்களுடைய நோம்பை நோட்கக்கூடியவர்களாக இருக்க போகிறோம் ஜுல்ஹெஜாவுடைய குறைந்தபட்சம் அரஃபாவுடைய நோம்பு நமக்கு அரபாவுடைய நோம்பு சவுதியில் சவுதுல அஞ்சாம் திகதி அரபாவுடைய நோம்பு இந்த நாட்டில் திகதி வெள்ளிக்கிழமை வருகிறது வெள்ளிக்கிழமை இப்படிப்பட்ட நோம்புகள் கட்டாயமாக அது விதிவிலக்காக ஷாஃபி இதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் அதனால் இந்த வியாழன் குறைந்தபட்சம் வியாழன் வரக்கூடிய அந்த வியாழன் அது அஞ்சாம் திகதியும் ஆறாம் திகதியும் நோம்பு நோற்றால் ஆகவே சிறப்பாக இருக்கும் விட சிறப்பு ஒன்பது நாட்கள் நோம்பு நோற்று அந்த நுழைவது இந்த சட்டமும் இஸ்லாமிய அந்த நிறைவேற்றக்கூடிய பாக்கியமும் இந்த நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிறது அதுல இந்த வருடம் வலமையை போல கோயவுடைய நாட்களும் அவர்களுடைய பொசனுடைய தினங்களும் வரும் காரணத்தினால் நாம் அரசாங்கத்துடன் அது உயர்மட்டத்துடன் அதுக்குரிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி எந்த முறையில் இந்த பெருமானுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பதை மக்களுக்கு வழிகாட்டிருக்கிறோம் எங்களுடைய வெப்சைட்லையும் அதுக்கு வழிகாட்டல்கள் தரப்பட்டிருக்கின்றன அவைகளை எடுத்து இந்த பெருமானை செய்யும் பொழுது இது ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான ஒரு சுண்ணத்தாக இருக்கிறது அந்த அமலை அந்த விதத்துல செய்வதன் அல்லாஹ் அல்லாஹு குரான் சொல்கிறான் என்று இறுதி தூதர் செய்யது கவுனை தாஜுல் மதீனா முகமது முஸ்தபா சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த ஹஜ்ஜில் நூறு ஒட்டகைகளை குர்பான் கொடுத்தார்கள் அதுல அறுபத்தி மூணு ஒட்டகைகளை தன்னுடைய கையால நகர் செய்தார்கள் அவர்கள் அந்த கத்தியை தூக்கும் பொழுது இமாம் அபுதாவுத் ரஹமத்துல்லா அலி அவர்களுடைய ஹதீஷின் பிரகாரம் ஒவ்வொரு ஒட்டகமும் தன்னுடைய களத்தை முன்வைத்து இதால் நான் குர்பான் செய்யப்பட வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடை எடுத்ததை அல்லாஹு தாலா நபியுடைய ஒரு மோஜாவாக ஆக்கியிருக்கிறான் எஞ்சிருந்தவைகளை ஹசரத் அலிரது அல்லான் அவர்கள் இதை செய்தார்கள் அதனால் இந்த சிறப்பான அமலை நாட்டுடைய சட்டத்தை மதித்து நாம் சுன்னாவுடைய விஷயங்களை பேணி ஷரியாவுடைய அடிப்படையில் ஹசரத் அவர்கள் சொன்னது போல இதை ஒரு வெறுமனே தொழிலாக ஆக்கிக் கொள்ளாமல் இதோட இபாதத்து வியாபாரம் செய்யக்கூடிய முஸ்லிம்களும் இது ஒரு வியாபாரம் மட்டுமல்ல சிறப்பான அமல் என்று நினைத்து கொண்டு நேர்மையான முறையில் அழகான முறையில் இந்த தொழிலை செய்யும் பொழுது கைறை தருகிறான் ரெண்டு விஷயத்தில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும் ஒன்று அல்லா இடத்துல மன்றாட்டம் அல்லா இடத்துல மன்றாட வேண்டும் எல்லாம் எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஒரு தூய்மையான ஒரு ஒரு மனிதர்களாக எல்லாம் எங்களை மாற்ற நிச்சயமாக இஸ்திப்பார கொண்டு ஒரு ஆன்மிக தெளிவாக சொல்லிருக்கிறது கஷ்ட நஷ்டங்களை ஒரு நிம்மதியான இரண்டாவது ஆக முக்கியமானதை படைத்த ரப்புக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் யா எங்களை ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் கூடிய பாக்கியத்தை சந்தி அல்லாவுடைய பாதையின் மரணத்தையும் மதீனத்தின் மௌத்தையும் அல்லாஹ் எமக்கு தர வேண்டும் என்பதே மிக அடிப்படையான விஷயமாக இருக்கிறது இறுதியா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் கண்ணியமானவர்களே என்பது உலகத்தில் பல மொழிகள் பல பல நிறங்கள் பாஷைகள் பேசக்கூடிய ஒரே காட்சியில் அங்கு வந்து நிற்க போகிறார்கள் அல்லாஹு சாலா நிறம் மொழி பாஷ என்றது இல்லாமல் அது முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில் கலிமா சொன்னவர்கள் என்ற அடிப்படையில் ஈமான் உள்ளவர்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹ் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிருக்கிறான் நாங்க எல்லோரும் ஒன்று பற்றே அல்லாஹ் இடத்தில் நெருங்க பொழுது அல்லாஹ் உண்மையான அந்த தெருப்பொருச்சச்சை ரஹமத்தை மஹ் நரக விடுதலையை பெற்ற ஒரு சிறந்த சமூகமாக மாற முடியும் இந்த நாற்று பெரும்பான்மை சமூகத்திற்கும் எங்களுடைய இந்த அமல்கள் அவர்களுக்கு சரியாக விளக்கப்பட வேண்டும் இது எங்களுடைய ஒரு முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது சகவாழ்வு என்ற பேரில் இஸ்லாம் தடுக்கப்பட்ட விஷயங்களை எந்த காலத்திலும் செய்யக்கூடாது என்பதை சென்ற வாரங்களில் மிக தெளிவாக நான் பல இடங்களில் இன்று மட்டுமல்ல பதினெட்டாம் ஆண்டில் ஜமியத்துல்லமா வெளியிட்டிருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளில் சகவால்கள் என்பதை அது இறுதி கட்டமாக இருக்க வேண்டும் சகவாழ்வுக்காக சிறந்த இடம் உங்களுடைய வீடுகள் உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள் அது மதரசாக்கள் அது ஸ்கூல்கள் ஒரு இறுதி தேவையான கட்டத்தில் மாத்திரம்தான் மஸிதுகளை பயன்படுத்த வேண்டும் மஸ்ஜித் ஏகத்துவத்துக்கும் ஆகரத்துக்கும் இபாதத்துக்கும் தக்வாவுக்கும் உள்ள இடமாக இருக்கிற காரணத்தினால் என்னென்ன வழிகாட்டல்கள் சக வாழ்க்கைக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ கலந்து போவதும் இல்லை ஒதுங்கி போவதும் இல்லை இஸ்லாமிய அடையாளங்களுடன் எங்களுடைய காரியங்கள் நிறைவேற்றப்படும் பொழுது அல்லாவுடைய உதவியை பெற்ற ஒரு சிறந்த சமூகமாக மாற முடியும்

நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று தலைப்பிறை தென்பட்டமையினால் இன்றைய மகிப்பின் பின்னர் நாங்கள் துர்க் மாதம் மாதமாக நாங்கள் அதே நேரம் இந்த துல்ஹஜ் மாதம் அதாவது இறைவனால் அருளப்பட்ட மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாக கருதப்படுகின்றது அந்த வகையில் இந்த புனித ஹஜ் ஆஹ் கடமையினை நிறைவேற்றுவதற்காக இந்த வருடம் இலங்கையிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு ஹாஜிகள் பயணம் செய்துள்ளனர் அதே நேரம் இறுதியாக இந்த வெள்ளிக்கிழமையுடன் அதாவது முப்பதாம் தேதியுடன் அனைத்து ஹாஜிகளும் மக்காவை அடைய உள்ளனர் அதே போன்று இந்த துல்ஹஜ் மாதத்தின் ஹஜ்ஜியை நிறைவேற்ற முடியாத முடியாதவர்களுக்கும் நாங்கள் தேவையில்லை எங்களுக்கு அதிகளவான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் காணப்படுகின்றது அந்த வகையில் முதல் ஒன்பது நாட்களும் எங்களுக்கு நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது அதே நேரம் அதில் அதிகமான அளவு நன்மைகளை எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது அதே நேரம் துல்ஹஜ் ஒன்பதாவது தினம் அரபாவடி தினம் மிக முக்கியமானது நாங்கள் அதனை நோன்பு நோற்று அதிகளவான நாங்கள் பாவமணிப்புகளை கேட்டு எங்களது அஹ் நெருக்கத்தை அதிகரித்து எங்களது நரக விடுதலை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக காணப்படுகின்றது எனவே நாங்களும் இந்த அடுத்த வருடத்தில் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக அதாவது நாங்கள் முயற்சிப்பதுடன் அதே போன்றே ஹஜ் நிறைவேற்ற செய்தவர்கள் சிறந்த முறையில் ஹஜ்ஜினை நிறைவேற்றுவதற்காக பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அத்துடன் மிக முக்கியமானது துல்ஹஜ் பத்தாவது நாள் அன்று அதாவது பெருநாள் தினத்தன்று நாங்கள் நிறைவேற்றக்கூடிய முக்கியமான ஒரு நன்மையான காரியமாக உல்கியா காணப்படுகின்றது அதே சந்தர்ப்பத்தில் பௌத்த மதத்தவர்களது முக்கிய தினமாகவும் அந்த தினம் வருகின்றமையினால் உல்கையாவினை எமது நாட்டின் சட்ட விதிகளுக்கு அமைவாக நாங்கள் எந்த மதத்தினருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் அதனை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு அனைவரையும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் எங்களது இந்த பத்து தினங்களையும் சிறந்த முறையில் நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவிடம் நான் அனைத்து முஸ்லீம்கள் சார்பாகவும் கேட்டுக் கொண்டேன் اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين